ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை காலையிலேருந்து எப்பவும் போல் டியூட்டி ஸ்கூல் முடிச்சுட்டு மணி மூணு தான் ஆகுது. வியாழக்கிழமை ஆனாலே எம்மாடி நேரம் செல்லை கீழே போட்டிருப்பேன். வியாழக்கிழமை ஆனாலே நமக்கு டியூட்டி வந்துடும். சின்ன பொண்ணை கொண்டு வந்து எப்போதும் போல் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் சின்ன பொண்ணு, இந்த பொண்ணு அங்கே வரும், அந்த பொண்ணு இங்கே போகுங்கிற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி இங்கே விட்ற வேலை. அதில் இதில் ரெண்டு வீடு, அந்த பொண்ணோட அம்மா வீடு ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு அப்பா வீடு, இந்த மாதிரி மாறி மாறி போய் விட்டுட்டு வரணும். விட்டாச்சு, இப்போ கிளம்புறேன். ஓகேங்களா? அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் தூங்கணும். இல்லை தூங்குறதுக்கு டைம் இருக்கா என்னன்னு தெரியாது. நைட்டு எப்படியும் பிள்ளைங்க எல்லாம் வெளியில், மேடம் எல்லாம் வெளில போவோம், கூட்டிகிட்டு வர்றது போகிறது இருக்கும். இன்றைக்குள்ள விழாக்க பார்ப்போம். வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று போட்ட வீடியோக்கு எல்லோரும் அவங்கவுங்க ஊர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இன்றைக்குள்ள விழாக்கு பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, இதெல்லாம் பழைய ஏரியா. நமக்கு ஸ்கூலு இங்கே தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா வழியாக தான் இப்போ போயிட்டுருக்கேன் நண்பா. செம்ம. இது முகமது யாரும் அல் நாதாலேயே இது இந்த ரோடு முடிக்கும். லெஃப்ட் சைடு பார்க்க இருக்கிறது எல்லாம் அல் நாதாமாங்க. இதுக்கு எப்படின்னா இந்த ஊரை பிரிக்கிறது இந்த நடுவில் வர டபுள் ரோடா இந்த வருதுல, இந்த டபுள் ரோட்டுக்கு அந்த சைடு அப்படியே அது முகமதியா அப்படின்னு சொல்லி மாற்றுவாங்க. இந்த இடையில வர டபுள் ரோடு வச்சு தான் ரெண்டு மந்தாக்காமாங்க அரபுல. நம்ம ஊரில் எப்படி சொல்கிறது இதுக்கு? சிட்டி சொல்லலாமா? இது எங்கள் ஊர் சைடுக்கு சொல்லணும்னா திருவாரூர், மன்னார்குடி, நாகப்பட்டினம் அப்படி சொல்லுவோமே நம்ம ஊரில், அது மாதிரியா? அது தானே இதுக்குள்ள அர்த்தம். ஆமாம், இது அல் நாதா, இது முகமதியா. நம்ம ஏரியா அல் சலாமா நாம் இருக்கிறது. உங்களுக்கு கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வண்டியை ஃபுல்லாக தொடச்சி விட்டேன். நிறைய ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. குப்பை போடுறதுக்கு டப்பா, என்னமோ கார்பெட்டு, அதெல்லாம் வாங்கி எல்லாம் கிடக்குது நண்பா. இங்கே பாருங்க, புதுசாக இதுக்கு வாங்கி போட்டிருக்காங்க பொசு பொசுன்னு. இந்த செயின் கட்டணுமா, இது சவுண்டு வருமா என்னன்னு தெரில, மேலே இடிக்கிற மாதிரி இது. அப்புறம் அந்த குப்பை போடுறதுக்கு ரெண்டு டப்பா கிடந்துச்சி. பொண்ணு போட்டுக்கிட்டு இவ்வளோ நேரம் அலக்கழிச்சிக்கிட்டு கிடந்துச்சி. நான் ஒன்றுமே சொல்லாமல் நின்றேன். போகுமான்னு கேட்டேன். இரு இரண்டு எல்லா கதவையும் திறந்துக்கிட்டு அதை எங்கெங்கேயோ மாட்டிச்சு, கீழே போட்டுச்சு, உடச்சிச்சு, திருப்பி எடுத்து வச்சிருக்கு. மேடம் வந்தோடனே தான் தெரியும். மேடம் ஃபோன் அடித்து இந்த பொண்ணு அம்மா அம்மா வீட்டில் ஒன்றுமா ஃப்ரெண்டோட அத்தா வீட்டில் விடணுமான்னு கேட்டேன்னா, மேடம் தூக்கத்தில் எனக்கே தெரில ஜல்லின்னோடனே சரி நானே கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு பொண்ணுகிட்ட கேட்டால் பொண்ணு சொல்லிடுச்சு, அம்மா வீட்டில் போய் விடுண்டு. அதான் அம்மா வீட்டில் விட்டுட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன் நம்ம ஏரியாவுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஏரியாலாம் செம்ம டிராஃபிக் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே நண்பா, நான் இந்த துவார் கிட்ட வந்தோன்னே நிறுத்திடுறாங்க, போலீஸ் கீலீஸ் இருக்கும். நான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணிடுறேன், சரிங்களா? அல்ராயா supermarket, துவார் தரீக், அமீர் சுல்தான் ரோட்டில் போயிட்டுருக்கேன். அலி என்ன அலிண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சரிம்மா இருக்கா, நல்லா இருக்கீங்களா?
வண்டி இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பாடை வாங்கிட்டு இங்கே வர சொல்லிட்டீங்க, உங்களுக்கு வண்டி இல்லைன்ட்டு.
வண்டி வேலை இன்னைக்கு கொஞ்சம்.
ஆ
அவன் சூப்பராக பதினோரு மணிக்கு சாப்பாடு வாங்கணும்னா ஃபோன் அடிக்கிறான், வாங்கினான்.
ம் அது சரி.
பன்னெண்டரை மணிக்கு அடிக்கிறான்.
ஆ ஆ சரி வாங்க, நான் உங்களுக்காண்டி சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். உள்ளே போயிடுச்சே
என்ன சாப்பாடு?
ஒன்றுண்ணா
அண்ணன் மூணு நாலு வாரமாகவே கவுச்சி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பசியும்
ஆ சரி.
ஓ நேற்று தான் சிக்கன் சால்னா வச்சு நானும் முறுக்கொத்த பப்படம் உரிச்சு
பட்னியுமா. சரியா?
ம் யாரு
சாப்பிட்டோம். நீனா சட்டியை கழுவுன
சரி, நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் பிரியாணி நீங்கள் தானே வாங்கிட்டீங்க,
யார் யார் சாப்பிட்டீங்க?
வராம இருந்தா வாங்கிட்டு வாண்ணா. இல்லைன்னா நான் இந்த இருக்கு நம்மள்ட்ட இருக்கு, மக்டோனல்ஸ் இருக்கு, கேஎஃப்சி இருக்கு, அல்பேக் இருக்கு.
உங்களுக்காண்டி தான் வந்த வண்டி இல்லையே அப்படின்ட்டு. போ நைட்டு ஒன்று நாற்பது போவா, மணி ஒன்று நாற்பதுக்கு உங்களுக்காண்டி சோத்தா வாங்கிட்டு வந்திருக்கா.
ஆ
வந்தவொடனே அலட்சிய பேச்சு பார்த்தீங்களா? இது இதுதான்.
சரி சரி உடியா.
ஆ
இல்லையா உடியா பேசிக்கலாம் எதா இருந்தாலும்.
நான் எங்கே விற்கணும், வீட்லேருந்து வேணான்ட்டாங்க.
இல்லை இல்லை இது வந்து கடையில் கேட்டேன், அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இதில் அதாவது வீணா போயிருக்கலாம் போகாம இருக்கலாம் அப்படிங்க.
ஆ ஆ வீணா இருக்குமாவா? ஆ ஆ ஆ இங்கு அந்த பிரிண்டருக்கு போடுவோம்ல, அது ரிட்டர்ன் வந்துருச்சு ரெண்டு இது.
ஆமா. ம் அது ஏரியா உள்ள நிற்கிறது மிலிட்ரி போச்சு போ.
ஆ பழசா எங்கள் அண்ணன் மிலிட்ரியே ஊருக்கு போகிற ஒன்றாந்தேதி டிக்கெட்டு போட்டாச்சு, ஒன்றாந்தேதி டிக்கெட்டு போட்டாச்சு, நாலாம் மாதம்.
ஒரு இல்ல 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 ஒரு ஒரு சஸ்பென்ஸா இருக்கலாம்னு சொல்லிருந்தா நீ என்னன்னா வீடியோ போட்டு என்னது இது?
சாரியா, ஆறு ரூபாய்க்கு பிரியாணியை கண்டுபிடிச்சோம் கண்டுபிடிச்சோம் ஒரு கடையை.
ஆனால் உண்மையிலும் நல்லா இருக்கு.
டெய்லி லொக்கேஷன் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேலே லொக்கேஷன் கேட்டு போயிட்டாங்கப்பா.
மலையாள
எல்லாம் நான் ஒருத்தா இருக்குன்ட்டு பிரியாணி கடை போடுங்கண்ணா, பிரிச்சு விடுங்கண்ணா.
ம்
ஆறு ரூபா பிரியாணி என்னன்னு பார்ப்போம். அது பீஃபியா? இந்த சைடு போடியா? ம் ஆ
அங்கே போய் என்ன சொல்லணும்?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சூப்பர் பிரியாணின்னு சொல்லணுமாயா?
ம் இது சிக் இது சிக்கனு. ம் ஆ யார்கிட்ட?
சூப்பர்னு சொல்லணுமா அவங்ககிட்ட?
சூப்.
சூப்பரோட சூப்பர் அப்படின்னு சூப்பர் பிரியாணின்னா மசாலாவோட பிரியாணி கொடுப்பாங்க, ஸ்பைசியாக
ம் மசாலாவோட பிரியாணி கொடுப்போம்மா, சூப்பர் பிரியாணினா.
சூப்பர் பிரியாணி சொல்லலாம்.
ஆ ஆ ஆ போடு போடு, பீஃபை போடு.
ஒட்டுக்கப்பட்டா
தனியாக போடுயா, ஒட்டுக்கா போட்டோன்னா தனியாக அடுக்கி வச்ச மாதிரி. சரியா?
பிரியாணி பிரியாணி
ஆ அது அவருக்கு. ம் நமக்கு போதும். ம்
உங்களுக்கு
ஓகே, நவுத்துங்க, பேப்பரை நவுத்துங்க.
எனக்கு ஒன்று கிடக்கல.
ஆ இங்கே ஒன்று கிடக்குது, அதையும் போடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு போடுவோம்.
சாப்பிட்டு போட்டுக்கலாமா? சரி ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு வந்துடுறேன், ரொம்ப பசிக்குது.
இது
ஒன்றரை மணி ஆயிடுச்சு, ஒன்று நாற்பதாவது. சாப்பிட்டு வந்துடுறோம்.
பாடி தாங்காது.
சொல்லு என்னாச்சு?
எத்தனை நாளைக்கு கூட சாப்பிட போகிறோம்னு தெரியல.
ஊருக்கு வர போகிறாங்கய்யா, ஜாலியாக போயிட்டு வாயா, சந்தோஷமா இருயா வாழ்க்கையில்.
சொல்லிட்டீங்களா?
ம் கவலையில் சோறு வழி இல்லாமல் பிரியாணி திங்கிறோம். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா
எப்படி சொல்ற?
பீஃப் ஓகே, பத்து ரூபா பீஃபு நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
ம் அது நான் ஊறுகாய் வச்சுருந்தேன், மாங்காய் ஊறுகாய் எடுத்துருவாங்க.
ஆ சாப்பிடுங்க.
கட்டாரம் எடுத்தவா
கடாரங்க வா, சரி கடாரங்க எடுத்துருவாங்க. ஓகே,
ரிமோட் எங்க வந்து
என்ன என்ன
சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவாங்கப்பா.
சாப்பிடல நீங்க அதை?
இல்லைப்பா,
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம்
இன்னைக்கு பா இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வாங்கி
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான்.
சாப்பிட்றீங்க.
சாப்பிட்டாரு, அதனால தான் அங்கேருந்து வண்டியை எடுத்துகிட்டு இவ்வளோ செலவு பண்ணி வந்துச்சு.
ஓ சரி சரி
ஆ என்னது செலவு பண்ணி?
சரி சரி சரி.
பெட் அவங்க காது கிட்ட லைட் தெரியுது, பிளேட்டு தான்.
தலையில காதுல ஃப்ளைட் பறக்குது.
ரைட்டு வாங்க.
மண்டல பறக்குது பாத்தீங்களா?
ம்
இல்லை அலில் நான் சாப்பிடவே இல்லைல்ல, அதனால தான் அலில் காண்டி வாங்கிட்டு வந்தது அங்கேருந்து இவ்வளோ தூரம்
உங்களுக்காக மெனக்கெட்டு வாங்கிட்டு தம்பி.
ஆமாம் ஆமாம்,
மனக்கட்டு.
ம்
உங்களை கழட்டி விட்டாங்க, அது திரும்ப தெரியாதா சர்பு?
அவர் சாப்பிட்டாரு, அதனால கழட்டி விட்டேன்.
ஆ சரி.
நீங்கள் தான் சாப்பிடாதாலே.
இதனால நான் தான் தமிழ்
இது இந்த மேட்ரு நீங்கள் சொல்லி தான்
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும்
பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க,
எனக்கு தெரியும்.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் மதினால இருக்கிறீங்க, நாங்கள் ஜித்தாலேருந்து வரோம்.
பிள்ளை பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க. ஏன் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனியா?
ஆ என்னது?
ஆ நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் சொன்னால் மொட்டையாக சொல்லிட்டு போகிற, அப் அண்ட் டவுன் நாற்பத்தஞ்சுன்னு சொல்லு.
இல்லை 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 இல்லை
பிரியாணி கடையிலேருந்து
ஆ
எங்க ரேஞ்சர்
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
பிரியாணி கடையிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தானே?
ரே ரேஞ்சர் வரலாம் காணு.
ஆ ஏங்க நீங்கள் வேற.
ரூம்ல இருந்து பிரியாணி கடைக்கு போகணும்.
சரி ஓகே அண்ணா, கிளம்புறேண்ணா.
போயிட்டோம் போயிட்டோம்.
ஓகே நண்பா, எல்லாம் அங்கே சாப்பிட்டு விட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு.
மெர்சிடிஸ் வந்துருச்சு.
ஓகேங்களா? கிள பொண்ணு சாயந்தரமே வண்டி எடுத்துகிட்டு போனது. அதுக்கப்புறம் டியூட்டி எதுவுமே வரல. நான் கொண்டு போய் சாயந்தரம் விட்ட குழந்தைய கூட பெரிய பொண்ணே கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வீட்டை விட்டு கிளம்புனேன். வீட்டிலேயே தான் இருந்தேன், எந்த டியூட்டியும் வராமல் பசங்களோட போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கிட்டு அங்கே ஹலியில் நான் இங்கேருந்து ஒரு ஒரு இருபது கிலோமீட்டர் மாதிரி இருக்கும் தூரம். அவர் ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டு விட்டுட்டு, அவரும் அந்த பிரியாணி சாப்பிடவே இல்லைன்றாரு. சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு ரிட்டன் வந்தோம். பார்த்துருப்பீங்க, எந்த டியூட்டியும் வரலையா. வண்டி சாவி இல்லை. நாளைக்கு காலைல தொழுவ போகிறதுக்கு கூட வண்டி சாவி எதுவும் சாப்பாட்டுக்கு வாங்குறதுக்கு போகிறதுக்கு மிலிட்ரி எதிர்பார்க்கலாம். அடுத்த வாரம் மிலிட்ரியும் ஊருக்கு போயிடும். என்ன பண்ண போகிறோம் ஏதுன்னு தெரில. வண்டி சாவியை ஃபோன் அடிச்சு இல்லைன்னா தொழுவை முடிச்சுட்டு கேட்கணும். தூங்குங்களே, யாரும் ஃபோனை எடுக்க மாட்டாங்க. அடுத்த வாரத்துக்கு இல்லை வேறு யாரையா கூட்டிகிட்டு எதிர்பார்த்து நின்று சாப்பாடு வாங்குறதுக்கு போகிற மாதிரி இருக்கும். நமக்கு வண்டி வர முடிக்கும். இது ஒரு சிரமம். ஆனால் அதில் ஒரு நல்லதும் இருக்குது. சிரமமாக இருந்தாலும் ஒரு ஹாப்பி இருக்குது. எப்படின்னா ச டியூட்டி இல்லாமல் நமக்கு அதுபோல வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு சுற்றிட்டு ஜாலியாக வருது இல்லை. ஆனால் நமக்கு ஒரு இது தெரில, க ஒரு கவலை தெரில. நம்மளுக்கு வேலைக்கு வரும்போது வண்டி இல்லைங்கும் போது ஒரு வருத்தமாக இருக்குது. அந்த இடத்துல ஒன்று தான் வருத்தம். மற்றபடி ஓகே. ஓகேங்களா? சின்ன வீடியோவாக தான் இருக்குது நண்பா. எதுவும் டியூட்டி வந்தால் தானே எங்கேயா போனால் போனால் வந்தால் எடுக்கிறதுக்கு ஒன்றும் இது இல்லை. அடுத்து ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லணும். நம்மளுக்கு ஒரு பையன் வாட்ஸ்அப்பில் பேசி விட்ருக்காப்புல, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு கத்தார்லேருந்து. அதை பற்றி பேசுவோமா வேணாமா? அந்த பையன்கிட்ட கேட்டேன், இப்போ பேசிவங்க பாய், இது நாலு பேருக்கு தெரியட்டும் அப்படின்றாப்புல. அது எப்படின்னா, கல்யாணத்துக்கு ஊருக்கு போகிறதுக்கு இப்போ அனுப்பி விட்றேன் அனுப்பி விட்றேன்னு சொல்லியே இது பண்ணிட்டாப்லையாம் கஃபீலு. பத்திரிக்கையெல்லாம் அடித்து அஞ்சு நாள் என்னமோ தான் இருக்குது, விடவே மாட்றான், பத்து நாள் தான் இருக்குது, ஒரு வாரம் தான் இருக்குன்னு இப்படி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காப்புல. இருபது நாள் தான் இருக்குது இப்படி இப்படின்னு நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் அவங்க சொன்னது. உடனே லாஸ்ட்டில் துபாயிலேருந்து அந்த பையனோட ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து கஃபீலுக்கு அரபில் பேசி, அவனுக்கு தெரியும், குவைத்துலாம் ஆல்ரெடி வேலை பார்த்துருக்கான் போல அந்த பையன். அதனால் அந்த அரபை வச்சு மிரட்டி இது பண்ண மாதிரி இதாகிடும், கல்யாணம் ரொம்ப நாள் கழித்து நடக்குது, நீ என்ன இப்படி விட மாட்ற அப்படி இப்படின்னு பத்திரிக்கையெல்லாம் அடித்தாச்சுன்னு பேசி உடனே எது சொன்னாலும் அரபுக்காரனோ கோப்போ கண்டுக்கவே மாட்டானுவோ. அல்லாஹ் பார்க்குறான், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கு வெறி வந்து உடனே இது பண்ணுவாங்களாம். பார்த்துக்குங்க, நானும் இதே மாதிரி தான் வண்டி கிண்டி இடிச்சிட்டாவோ இல்லை பேசிட்டாவோ போலீஸ்காரன் ஃபைன் போட்டால் என் மேலே தப்பு இல்லைனா கேட்கவே மாட்டானுவோ. அல்லாஹ் பார்க்குறான்னு சொன்னால் வெறியாகி திட்ட சண்டைக்கு வருவானுவோ நம்மள்ட்ட, நீ ஏன் அப்படி சொல்கிற, என்ன நீ நானும் தானே பேசுகிறோம் அப்படின்ட்டு. அதனால் அல்லாஹ் பேரை சொன்னவனே பயந்துக்கிட்டு உடனே அந்த பையனுக்கு டிக்கெட்டை போட்டு ஊருக்கு அனுப்பிவிட்டு அவனுக்கு அந்த ரூமுக்கு ஃபஸ்ட் நைட்டு வைக்கிறதுக்கு அந்த மெழுகு பற்றி எரிஞ்சு வாசமாக அடிக்கிற மாதிரி அந்த கிளாஸில் இருக்கும்ல அது, சின்ன ஒரு ரிங்கு, பழைய யூஸ் பண்ண ஐஃபோனு எல்லாத்தையும் கொடுத்து மன்னிச்சிக்க, இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், போ அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லி அப்புறமேலு சவுதிக்கு அந்த குவைத்திக்காரன், சி கத்தாருக்காரன், சாரி குவைத்து இது கத்தார் ப சவுதி இவன் அனுப்பி விட்ருக்கான் ஊருக்கு. அவங்க அங்கேருந்து பேசி எல்லாம் பண்ணி தான் அனுப்பியிருக்கான். ரொம்ப நாள் போக விட்றேன், அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்ட்டு இப்படியே பண்ணி ரொம்ப சாவடிச்சிட்டானுவோ. ரொம்ப மன இதாகிடுச்சு. கல்யாணத்துக்கு வேற நெருங்கிட்டு ஒன்றுமே சொல்லாமல் வச்சிருந்து இந்த கிட்டன் அனுப்பி விட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்புறதுக்கே மூடு இல்லையாம். இவன் லாஸ்ட்டில் ஃபோனில் வா வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பி விட்ட ஆடியோவை தூக்கி அந்த கஃபீலுக்கு போட்டவொன்னே கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி ஊருக்கு அனுப்பியிருக்கானோ. பாய் இப்படிலாம் இருக்கிறானோ அப்படின்றாப்புல. இது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை, நல்ல பூடாக இருந்துச்சுன்னா விட மாட்டாங்க, கல்யாணம் கல்யாணம்னு சொன்னாலும் விட மாட்டானுவோ. அது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கும். இதை சும்மா சின்னதாக ஒரு வீடியோவில் சும்மா ஒரு இதில் சொல்லிடுறேன் நண்பா அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. பாய். ஓகேங்களா?